Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான கிச்சன் டிப்ஸ் தான் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உளுந்து ஊற வச்சு மாவு அரைப்போங்க. ஒரு சில சமயத்தில் நமக்கு பொங்கி வராது. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உளுந்து சூப்பராக பொங்கி வரும், இட்லியும் அருமையாக இருக்குங்க. உளுந்தை ஒரு 10 நிமிஷம் நமக்கு ஊற வச்சாலே போதும். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி 2-3 தடவை நல்லா அலம்பிட்டு நம்ம எந்த தண்ணி ஊற்றி அரைக்க போகிறோமோ அந்த தண்ணியை ஊற்றி வேணுங்கிற அளவுக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் தூக்கி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்கங்க. அந்த உளுந்தும் தண்ணியும் சில்லாப்பாகிற வரைக்கும். அதுக்கப்புறம் அந்த உளுந்து தண்ணியை ஊற்றி நீங்கள் மாவு அரைச்சி பாருங்கள். மாவும் சூப்பராக பொங்கி வருங்க. மாவும் சூடேறாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இட்லியும் நல்லா நமக்கு புசு புசுன்னு வருங்க. நம்ம இதை வந்து ரேஷன் உளுந்தில் கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு பார்த்தோம்னா சூப்பராக உளுந்து பொங்கியும் வரும், இட்லியும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பாருங்கள், அதே உளுந்தை தான் எடுத்துகிட்டு வந்து மாவு அரைச்சி காமிக்கிறேன். மாவு எவ்வளோ அளவுக்கு பொங்கி வருதுன்னு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள்.
சாம்பார் வைக்கும்போது வாயு பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறவங்க
வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பருப்பு வேக வச்சு பொங்கி வரும்போது இந்த மாதிரி நம்ம நுர பொங்கி வரும். பொங்கி வர நுரையை நம்ம எடுத்துடணுங்க. எடுத்துட்டாலே பருப்பில் இருக்க வாயு எல்லாமே நமக்கு வெளியேறிடும். அது மட்டும் இல்லாமல் பருப்பில் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற அழுக்குமே நமக்கு சுத்தமாகி வந்துடுங்க. இந்த மாதிரி நுரையை எடுத்துகிட்டு நம்ம சாம்பார் வைக்கும்போது வாயு பிரச்சனை நமக்கு கம்மியாகுங்க. துவரம் பருப்பில் சாம்பார் வச்சாலே வாயு பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி மெத்தடை ட்ரை பண்ணி சாம்பார் வச்சு பாருங்கள். வாயு பிரச்சனை கம்மியாகுங்க. அந்த மாதிரி சாம்பார் வைக்கும்போது கூடுதல் சுவையாக இருக்கிறதுக்கு இந்த டிப்பையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பருப்பு வேக வைக்கும்போதே கூடவே கொஞ்சம் போல் சீரகம், அது கூட கொஞ்சம் போல் 4 வெந்தயம். ரொம்ப வெந்தயம் சேர்த்துடக்கூடாது, 4 4 வெந்தயம் தாங்க சேர்க்கணும். ஏன்னா ரொம்ப சேர்த்தா கசப்புத்தன்மை எடுத்துரும். அது கூட பெருங்காயம் இதையும் சேர்த்து வேக வைங்க. பருப்பு வேக வைக்கும்போது நல்ல மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. வாயு பிரச்சனையும் நமக்கு இருக்காது. அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், 10-15 பல் பூண்டு, 4-5 பச்சை மிளகாய், அது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம், இதில் பழுத்த தக்காளி 2 தக்காளி பழத்தை கூட சேர்த்து நம்ம சாம்பார் வைக்கும்போது இன்னும் சுவையாக இருக்குங்க. இது எல்லாத்தையும் நம்ம வேக வச்சு அப்படியே கூட தாளித்து நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது கூட நமக்கு என்ன காய்கறி வேணுமோ அதையும் சேர்த்து கூட நம்ம சூப்பராக வேக வச்சு சாம்பார் வச்சோம்னா
டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த மெத்தடில் சாம்பார் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம்.
மழை பெஞ்சாலே ரோட்டில் தண்ணி ஓடுதோ இல்லையாங்க, கண்டிப்பாக நம்ம கொட்டி வைக்கிற உப்பு சாடியில் தண்ணி ஓடும். அந்த மாதிரி தண்ணி ஓடாமல் நம்ம கொட்டி வைக்கிற உப்பு நீண்ட நாளைக்கு அப்படியே இருக்க இந்த ஒரு டிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உப்பு சாடியை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சோ இல்லை நல்லா துணி வச்சோ தொடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம எந்த உப்பு வாங்குகிறோமோ அந்த உப்பை இதில் கொட்டி வச்சுக்கோங்க. தூள் உப்பு தாங்க இன்றைக்கி எடுத்திருக்கேன். தூள் உப்பை அதில் கொட்டி வச்சுக்கோங்க. கொட்டி வச்சுட்டு இந்த 2 பச்சை மிளகாயை மட்டும் அதில் சேர்த்து பாருங்கங்க. நம்ம பச்சை மிளகாயை சேர்த்து வைக்கும்போது கண்டிப்பாக தூள் உப்பில்
தண்ணி கோத்துட்டு வரவே வராது. அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே இந்த பச்சை மிளகாய் இழுத்துக்குங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃபஸ்ட் நாள் எப்படி கொட்டி வைக்கிறோமோ உப்பு, அதே மாதிரி இறுதி வரைக்குமே இந்த உப்பு அப்படியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். எலுமிச்சம்பழம் தாங்க எடுத்திருக்கேன். நம்ம எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து நம்ம எப்படி தான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே அது ஒரு மாதிரி வாடி வதங்கி போயிடும், வெளியில் வச்சா காஞ்சி போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் வாங்கி வச்சபடியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. 2 நியூஸ் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். நியூஸ் பேப்பரை எடுத்துகிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை அதுக்குள்ளே வச்சு நல்லா சுருட்டி வச்சுருங்கங்க. சுருட்டிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் எலுமிச்சம்பழம் நம்ம எப்படி வாங்கிட்டு வந்தோமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்காங்க. கொஞ்சம் கூட வாடை வதங்காது. நம்ம எடுத்து ஜூஸ் புழிஞ்சாலும் நமக்கு நல்ல சாறு வரும். இந்த மாதிரி டிப்பை ஃபாலோ பண்ணி எலுமிச்சம்பழத்தை ஸ்டோர் பண்ணி வைங்க. நீண்ட நாளைக்கு வீணாக போகாமல் அப்படியே எலுமிச்சம்பழம் இருக்கும். கண்டிப்பாக பயனுள்ள பதிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம்.
ஒரு
பாத்திரம் எடுத்துருக்குங்க. பாத்திரத்தில் 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு, அதே 1/4 கப் அளவுக்கு சோடா உப்பு, சமையல் சோடா இருக்கும் இல்லையா, அந்த சோடா உப்பு சேர்த்துக்குங்க. நான் 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அது 1/4 டம்ளர் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். அது கூடவே அதே 1/4 டம்ளர் அளவுக்கு தூள் உப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதே 1/4 கப் அளவுக்கு நம்ம துணி துவைக்கிற சர்ப்பு சேர்த்துருக்கேங்க. அதோட முக்கியமான பொருள் ஒன்று சேர்க்க போகிறோம், லெமன் சால்ட்டு. இது வந்து எல்லா மளிகை கடையிலையுமே கிடைக்குங்க. 10 ரூபாய் 20 ரூபாய் கூட நம்ம வாங்கிக்கலாம். இது நிறைய டிப்ஸுக்கு நமக்கு பயன்பெறும். கண்டிப்பாக இதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இது ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்து அது கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுணுங்க. கொஞ்சம் கூட நமக்கு வந்து அங்கே இங்கே கட்டி இருக்கக்கூடாது. நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதுக்கப்புறம் இதில் ஒரு கலருக்காக 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நம்ம நல்லா இதை கலந்து வச்சுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கணுங்க. கலந்ததுக்கப்புறம் இது நிறைய டிப்ஸுக்கு இது பயன்பெறும். நம்ம பாத்திரம் முதல் பாத்ரூம் வரை சூப்பராக க்ளீன் பண்ணிடலாங்க. கையே வைக்காமல் நம்ம இதை கொஞ்சம் போல் தூவினாலே போதும், சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடுங்க. நான் எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி கலந்தெடுத்துட்டு இதை ஒரு டப்பா போட்டு நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அப்பப்போ எடுத்து பயன்படுத்திக்கலாம். நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் நான் வந்து அந்த பவுடரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலக்கி விட்டுக்குங்க. போடும்போதே நல்லா முறை பொங்கி வருது பாருங்கள். இதை நல்லா கலக்கி விட்டு வச்சுக்கோங்க. கலக்கிட்டு இது கூட நம்ம பித்தளை பாத்திரத்தை தாங்க போட போகிறோம்.
எவ்வளோ கரை
நான் பிடிச்ச பித்தளை பாத்திரம், காப்பர் எதாக இருந்தாலும் சரிங்க. இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இந்த தண்ணியில் போட்டு பாருங்கள். நீங்கள் கையை வச்சு தேய்க்கணுங்கிற அவசியம் இருக்கவே இருக்காது. சூப்பராக பளிச்சுன்னு நமக்கு ரெடியாகி வந்துடும். அந்த பவுடரை நல்லா கலந்து விட்டுட்டேங்க. கலந்து விட்டுட்டு இந்த பித்தளை பாத்திரத்தை தூக்கி அதில் போட்டுக்கிறேன். நீங்கள் பூஜை பாத்திரம் எவ்வளோ பாத்திரமாக இருந்தாலும் இந்த லிக்விட் ஒன்று போதுங்க. போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பராக பளிச்சுன்னு வந்துடும். அப்படியே எடுத்து நல்ல தண்ணியில் கழுவி நம்ம தொடச்சி வச்சுக்க வேண்டியதாங்க. கையை வச்சு தேய்க்கணுங்கிற அவசியம் இருக்காது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். லைட்டோட கலருக்கு தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து கையை வச்சு தேய்க்கணுங்கிற அவசியமே இருக்காது. இதை நல்ல தண்ணியில் கழுவிட்டு துணி போட்டு தொடச்சி எடுத்து நம்ம வச்சிட்டோம்னாக்கா ஒரு வாரமானாலும் அப்படியே பளிச்சுன்னு இருக்குங்க. நீங்கள் உள்ளே பாருங்கள், அந்த இரும்பு கரையை தவிர்த்து பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே பளிச்சுன்னு க்ளீன் ஆகி வந்துடுச்சு பாருங்கள். இதை எடுத்து நான் உங்களுக்கு கழுவி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குன்னு. நம்ம கையை வச்சு தேய்க்கணுங்கிற அவசியமே இருக்காது. இங்கே பாருங்கள், நான் சுத்தமாக இதை கழுவி எடுத்துட்டேன். கந்த தண்ணியிலே தான் கழுவுனேன், வேறு எந்த தண்ணியுமே நான் வச்சு கழுவலை. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்களும் இந்த மாதிரி
ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு எப்பப்போ தேவையோ அப்பப்போ எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாங்க. நமக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறதுனால நமக்கு நேரமும் மிச்சமாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தண்ணி ஓடுற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா பாசக்கரை நிறையா படிஞ்சிருக்கும், பாத்ரூம்லேயும் கரை படிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இடத்துல இந்த பொடியை கொண்டு போய் தூவி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு நீங்கள் அப்புறமா எடுத்துகிட்டு போய் நீங்கள் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டிங்கனாக்கா துடைப்பத்தை வச்சு தேய்ச்சாலே போதுங்க, பளிர் பளிர்னு போயிடும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், தண்ணி ஒரு இடத்துக்கு பக்கத்தில் நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள், பாசப்படிஞ்சு எவ்வளோ ஒரு கரையாக இருக்குன்னு. மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்ல கரையாக இருக்குங்க. இதில் நான் தூவி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்த மட்டும் அங்கே பாருங்கள், ஊற விட்டு வந்துட்டேன். இந்த இடத்துல மட்டும்தான் நான் போட்டேன், வேறு எங்கேயும் போடலை. தொடப்பத்தை வச்சு நான் தேய்ச்சி காமிக்கிறேன். அங்கே இருந்த பாசக்கரை அழுக்கு எல்லாமே சூப்பராக க்ளீனாகி வந்துட்டு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் எல்லா இடத்துலையும் தூவிட்டு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டு நீங்கள் தேய்ச்சி அடிச்சிங்கன்னா சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். நம்ம இந்த கரையை இவ்வளோ அளவுக்கு போகுதுன்னா டைல்ஸு கரையெல்லாம் செமையாக போயிடுங்க. எந்த ஒரு அழுக்குமே இல்லாமல் வழுவழுப்பும் இல்லாமல் நம்ம கை வலிக்காமல் ஈஸியாக தேய்ச்சி எடுத்துடலாங்க. இந்த பொடியை மட்டும் பயன்படுத்தி பாருங்கள்.
தூவி விட்ட இடத்த தேய்ச்சதுக்கப்புறம்
நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்குன்னு. இந்த ஒரு பொடி மட்டும் போதுங்க. பித்தளை பாத்திரம் முதல் பாத்ரூம் வரை சூப்பராக நம்ம தேய்ச்சி எடுத்தலாம் கை வலிக்காமலே. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்குன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொடி உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லும் பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக், ஷேர், கமெண்ட் என்னுடைய வெற்றி பாதைக்கு வழிவகுக்கும்.